தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருமந்திரம் முதல் தந்திரம் 4 இளமை நிலையாமை பாடல் 180. விரும்புவர் முன் என்னை மெல்லியல் மாதர் கரும்பு தகர்த்து கடை கொண்ட நீர்போல் அரும்பொத்த மென்முலை ஆயிழை யார்க்கும் கரும்பொத்துக் காஞ்சிரங் காயும் ஒத்தனே. விளக்கம்: ஆண்களின் உடல் முன்பு இளமையாக இருந்த காலங்களில் மென்மையான இயல்புடைய பெண்கள் கரும்பை உடைத்து அதன் அடிக்கரும்பிலிருந்து எடுக்கும் சாறு போன்ற இனிப்பாக நினைத்து விரும்பினார்கள். பூக்களின் அரும்பு போன்ற மென்மையான மார்புகளும் ஆலமரத்தின் இலை போன்ற இடையையும் உடைய இந்த பெண்களுக்கு இப்போது வயதாகி வலுவிழந்து சுருங்கியிருக்கும் ஆண்களின் உடம்பு எட்டிக்காய் போல கசக்கிறது. அவர்களுக்கு முன்பு கரும்பு சாறு போல இனித்ததும் இன்று எட்டிக்காய் போல கசப்பதும் ஒரே உடல்தான் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். திருச்சிற்றம்பலம்.